நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் என்னென்னா, நம்மளுடைய காலை நேர சிந்தனைக்கு இந்த சீம கருவேல முட்கள், அதை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு வீட்டு மனையோ வயல்வெளிகளோ பண்ணை வீடுகளோ எது வேணாலும் நம்மகிட்ட இருக்கலாம், நம்ம பேரில் இருக்கலாம். நம்ம இந்த சமுதாயத்திற்கு அறிவுரை சொல்வதை விட, அரசுக்கு ஆலோசனை சொல்வதை விட, நாம் தனி மனிதனாக அதை கடைபிடிக்கிற பொழுது எந்த அளவிற்கு இந்த மண்ணையும் இந்த மண் வளத்தையும் இந்த மக்களையும் நம்ம காப்பாற்ற முடியும் என்பது குறித்து இந்த சிறிய நேரலையிலே நாம் சிந்திப்போம். அந்த பாருங்கள், அந்த பின்புறத்தில் எல்லாமே கருவேல மரங்களாகவே இருக்குது. சீமை கருவேலம் என்று சொல்லுவார்கள். இந்த சீமை கருவை எப்படி இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தது என்று கேட்டோமானால், ஒரு தமிழ்நாட்டில் கடும் வறட்சி ஏற்பட்டது. சில மாவட்டங்களில் நீர்ப்பாசன வசதி இருக்காது. கால்வாய் பாசனமோ கிணற்று பாசனமோ இல்லாமல் வானம் பார்த்த பூமியாகவே இருக்கும். அவர்களெல்லாம் நஞ்சை நிலத்தில் இருந்தவங்க. நன்சை புன்சைன்னு ரெண்டு இருக்குது. வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க. வெறும் மழை வந்து பொழிந்தால்தான் அவர்களுக்கு விவசாயம் செழிப்படையும். அந்த இடத்துல மழையும் இல்லாமல் நீர்ப்பாசனம், கால்வாய் பாசனம், கிணற்று பாசனம்னு இல்லாத பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வாழ்வாதாரமாக இருந்தது இந்த சீமக்கருவேல முள் தான். அப்போ காமராஜர் அவர்கள் தான் ஹெலிகாப்டரில் வந்து தூகுனார் அப்படிம்பாங்க. நிறைய ஏரிகள் அதை பயிரிட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிகப்படியாக அவர்கள் வந்து அந்த சீமக்கருவேல முள்ளை தூவினதுனால தான் அது வந்து வறட்சி பகுதியாகவே இன்னமும் இருக்குது. அந்த மண்ணை வந்து மீள்வது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. இந்த சீமக்கருவேல ம முள்ளினுடைய தன்மை என்னன்னா, மண்ணை மலடாக்கிடும். முதல்ல அது என்ன பண்ணும், அந்த வேர் பகுதியிலிருந்து நாற்பது அடி ஆழத்திற்கு ஈரத்தை உறிஞ்சி எடுக்கக்கூடிய தன்மை அந்த சீமைக்கருவேல முள்ளுக்கு இருக்குது. அந்த பூமியில் ஈரப்பதம் தீர்ந்த உடனே இந்த காற்று வெளியில் வந்து அதோடைய கிளை பரப்பு பாருங்க, அந்த கிளை இலை அந்த மரத்தினுடைய செடியினுடைய தன்மை இந்த காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி எடுத்துரும். அப்போ உங்களுக்கு பூமி கீழேயும் ஒரு நாற்பது அடி ஈரப்பதத்தை உறிஞ்சி எடுத்துரும். அருகாமையில் நீங்கள் என்ன மரம் வச்சுருந்தாலும் சரி, தென்னை வச்சுருந்தாலும், கொய்யா கொய்யா வச்சுருந்தாலும், செம்பருத்தி பூ வச்சுருந்தாலும், வேறு மாமரம் வாழை எது வைத்திருந்தாலும் அந்த மரத்திற்குரிய ஈரத்தையும் உறிஞ்சக்கூடிய தன்மை இந்த சீமக்கருவேல முள்ளுக்கு உண்டு. அதனால தான் அந்த பூமியில் ஒரு நாற்பது அடி ஆழத்தில் ஈரப்பதத்தை உறிஞ்சிட்டு அதிலே அந்த வளம் கெட்ட பிறகு இந்த காற்று வெளியில் அது வந்து அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சிரும், ஒரு வறட்சியை உண்டு பண்ணும். அவ்வளவு ஒரு மோசமான ஒரு செடி. ஒரு ஏரியை சுற்றி ஒரு இது போல் அந்த சீமக்கருவேல முள் போல் அந்த ஒரு காடு மாதிரி இருந்ததுன்னா அந்த நீர் வளத்தை அதை எடுத்துரும். அதே போல் அந்த சீமக்கருவேல மலையில் ஒரு காய் மாதிரி ஒன்று காய்க்கும். அதை பார்த்தீங்கன்னா ஆடுகள்லாம் மேயும். ஆடு மேய்க்கிறவங்க அந்த கிராமத்தில் அதை போய் விடுவாங்க. அந்த விதையை அந்த காயை அது சாப்பிடும். அது சாப்பிட்டு சாப்பிட்டதுன்னா அந்த ஆட்டுக்கு மலட்டுத்தன்மை உண்டாகும் என்று சொல்லுகிறார்கள். இது கூட நம்ம நம்மாழ்வார வந்து கரெக்டாக சொல்லுவார் அதை, இதனால் என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு. அப்போ அந்த மாமிசத்தை சாப்பிட்ற மனிதனுக்கு உயர் ரத்த அழுத்த நோய் வருகிறது, மாரடைப்பு நோய் வருகிறது. அப்போ இது மனித சமுதாயத்திலையும் நமக்கு ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடியது. முதல்ல நம்மளுடைய மண் வளத்தை கெடுக்கக்கூடிய இந்த இது. இப்போ இதை அரசு கோர்ட்டே வந்து இதுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, இந்த கருவேல முட்கள் எல்லாம் அகற்ற வேண்டும்னு. பல இடங்களில் நூறு நாள் வேலை திட்டங்கள்லாம் மக்கள் போகிறாங்க, அதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம். இதை விட்டுட்டு மற்ற சுலபமான செடிகள்லாம் அகற்றிக்கிட்டே போகிறாங்க. இப்போ அரசு சாதனம், தனியார் எல்லாருமே வந்து இந்த ஜேசிபின்ற ஒரு எந்திரத்தை வைத்து கொண்டு ரொம்ப அபாரமான பணி செய்கிறாங்க. நூறு மனிதர்கள் ஒரு நாள் செய்யக்கூடிய வேலையை அந்த எந்திரம் ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும், வேரோட பிடுங்கி எடுத்துரும். அதனால் அந்த எதிர்காலத்தில் அந்தந்த பகுதியில் இனிமேல் வரக்கூடிய வார்டு மெம்பர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் இவங்களெல்லாம் வந்து மக்களுக்கு அதை வாக்குறுதியாகவே கொடுக்கணும். நம்ம ஏரியா வந்து சீமக்கருவேல முள் இல்லாமே நம்ம பண்ணணும். ஏன்னா இது தீண்டாமை போல் மதவாதம் போல் இந்த மண்ணுக்கு ஒவ்வாத ஒரு செடின்னு கேட்டால் அது சீமக்கருவேல முள் செடி தான். அதனால் அதை வந்து வேரோடு களைய வேண்டும். சரி, ஒரு ஏரி போன்ற இடங்கள்ல, ஒரு வனத்துறை போன்ற இடங்கள்ல, பொது இடங்கள்ல இருக்குது, அதை நம்ம போய் வெட்ட முடியாது, அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னா உங்கள் வீட்டு மனையை அது பக்கத்தில் காலி இடம் இருந்தால் அதில் இருக்கிற முட்களை, உங்கள் மனைக்கு எதிரில் இருக்கிற சீமக்கருவேல முட்களை, உங்கள் வயல்காடு இருந்ததுனாக்கா உங்களுடைய கழனி இருந்தால் உங்கள் கழனியில் இருக்கிற அந்த செடிகளை நீங்கள் வேரோடு பிடுங்கினாலே இந்த மண் ஒரு அளவுக்கு காப்பாற்றப்படும். ஏன்னா முன்னெல்லாம் வந்து நம்ம ஒரு தக்காளி கடித்தோம்னா சாறு வலியும், ஒரு கேரட் சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் அந்த பூச்சிக்கொல்லி மருந்துன்னு சொல்லி நம்ம அதை அடிச்சிடுறோம். கீரைகளில் கூட அது இருக்குது. இந்த பூச்சிக்கொல்லி மருந்து வந்து இந்த காய்கறிகளை சரியாக கழுவாமல் அப்படியே சமைக்கிற பொழுது அந்த விஷ உணவு நமக்கு வயிற்றுல போய் உபாதையெல்லாம் கொடுக்குது. அதனால் இந்த சீமக்கருவேல முள் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு புரையோடி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் போன்றது என்பதை எல்லாருமே உணர வேண்டும். நம்ம வீட்டை அழகுபடுத்த குரோட்டன்ஸ் வைக்கிறோம், பூச்செடிகள் வைக்கிறோம், செம்பருத்தி வைக்கிறோம், ரோஜா வைக்கிறோம். இது அழகுக்காக நாம் வைக்கிறோம். இப்போ இந்த அழகை வந்து இந்த சீமக்கருவேல முள் உறிஞ்சும். அந்த இதுக்கு போகிற தண்ணி அது உறிஞ்சும், இதனுடைய வளத்தை அது கெடுக்கும் என்கிற சூழல் இந்த மண்ணில் இருக்கிறது. நமக்கு தெரிஞ்சு பாதையில் நடக்கிற பொழுது ஒரு முள் இருந்தாலும் எப்படி ஓரமாக அதை தூக்கி போடுவோமோ, அதே போல தான் இந்த மண்ணில் நாம் பார்க்கக்கூடிய இடங்களில் நம்மளுடைய சொந்த இடமாக இருந்தால் நாமளே அதை வந்து நேரடியாக அகற்றலாம். இல்லை அது வந்து வனத்துறை சம்மந்தமாக இருக்கிறது, இல்லை வந்து தனியார் இதாக இருக்குன்னா அவங்ககிட்ட வலியுறுத்தலாம், அவங்ககிட்ட எடுத்து சொல்லலாம். அதனால் இன்றைய காலையில் Motivation சிந்தனையாக நம்ம இந்த சீமைக்கருவேல முள், இந்த சீமைக்கருவேல முள்ளுக்கு ஒப்பானது இணையானது எதுன்னு கேட்டால் அந்த தேயிலை இது யூக்கலிப்டஸ் மரத்தை சொல்லலாம். அந்த யூக்கலிப்டஸ் மரமும் அதே போன்ற வறட்சித்தன்மையை உண்டு பண்ணக்கூடியது. இன்றைக்கி பார்த்தா வனத்துறையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த யூக்கலிப்டஸ் மரமாகவே இருக்குது. நிறைய இடங்கள்ல இருக்குது. நான் அந்த காடுகளே தனியாக இருக்குது. பல தடவை நான் அந்த காடுகளை ஊடுருவி பயணிக்கிற நிகழ்வு நிறைய நடந்திருக்கு. நான் அடுத்த தடவை தேயிலை காடு அந்த யூக்கலிப்டஸ் மரம் குறித்து நம்ம சிந்திக்கும்போது அந்த காடுகள் குறித்து போடுகிறேன். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சாச்சு. நம்ம தனி பாராளுமன்றம், தனி கொடி, தனி இராணுவம் கட்டமைக்கணும். அதுக்கு வந்து பொருளாதாரம் வேணும். பிரிட்டிஷ்காரன் கொடுத்துட்டு போன அந்த கையிருப்பு கஜானாவை பாகிஸ்தானுக்கு பாதி கொடுக்கணும்னு நம்ம ஒப்பந்தம். அப்போ ஒரு போ போர்க்கால நடவடிக்கையாக அப்போ சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் என்ன செஞ்சாங்க, வனத்தை தான் இது பண்ணாங்க. எல்லாம் தேக்கு மரமும் சந்தன மரமும் வைத்து இந்த வருவாயை பெருக்கினார்கள். தமிழக அரசு இதை கூட ஒரு சித்தாந்தமாக எடுத்துக்கொள்ளலாம். டாஸ்மாக நடத்தி அந்த டாஸ்மாக் வருமானத்தில் அந்த பெண்களுக்கு நாங்கள் வந்து இலவச பேருந்து கொடுக்குறோம், மாதம் மாதம் உதவித்தொகை கொடுக்குறோம் என்று நினைக்கக்கூடிய ஒரு அரசாங்கம், மாநில அரசு தனது கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வனப்பகுதிகளில் இதுபோல் பணப்பயிர்களாக ஒரு தேக்கு, ஒரு சந்தனம், ஒரு பாக்கு மரம் இது போல் நட்டு அதை விற்று அதிலிருந்து வரக்கூடிய வருவாயை இந்த டாஸ்மாக் வருவாயோடு ஈடு செய்வார்களேயானால் இந்த மண்ணும் வளம் பெறும், பொருளாதார நிலையும் மேம்படும், அரசு கஜானாவும் நிறையும் என்பது நம்முடைய இந்த vazhipokkan உடைய கருத்தாக இருக்கிறது. இது இந்த நம்ம vazhipokkan சிந்தனையில் இது குறித்து பரிவேதனும் நீண்ட நாளாக நினைத்து கொண்டிருந்தேன். நம்ம kavingararasan சேனலில் வந்து அதெல்லாம் ஆன்மீக சேனலாக போனதெல்லாம் இது போன்ற கருத்துக்களை நாம் அங்கே விதைக்கிற பொழுது அதுவே முள்ளாக வந்துடுது. அதனால தான் இந்த vazhipokkan என்பது ஏ டு செட்டு எல்லாம் அந்த சமூகத்தில் என்னென்ன அவலங்களை அநீதிகளை நம்ம பார்க்குறோமோ அதை எல்லாத்தையுமே பதிவேற்றுவோம். அதுபோல் இந்த சீமை கருவேல முள் எல்லாருமே கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள். நம் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா ஒரு பாம்பை பார்த்தா எப்படி நம்ம அதை வந்து விஷப்பாம்பை அடிக்கிறோமோ அதே போல் ஒரு விஷ செடி தான் இந்த சீமை கருவேல முள். அரசை ஊக்கப்படுத்தலாம். யாராவது இந்த குடிச்சிட்டு போட்டால் அந்த காலி பாட்டிலுக்கு போய் கொடுக்குறாங்கல்ல, ஐம்பது பைசா, ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா. அதே போல் இந்த சீமை கருவேல முள் ஒரு குண்டு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா தரேன், இருபது ரூபா தரேன்னு சொன்னால் இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகிறவங்கெல்லாம் மற்ற நாள் அமைதியாக இருக்கிறாங்க பாருங்க, ஓய்வு கிடைக்கிற நாளில். அந்த நாளில் இவங்களே இந்த வேலையை செய்வாங்க. அரசே இந்த கட்டத்தொட்டி கடைகளை ஆரம்பிக்கணும். ஒரு கிடங்கு ஆரம்பித்து பொதுமக்கள் ஒரு நாளைக்கு இந்த ஒரு குண்டு அல்லது ஒரு எடை, ரெண்டு எடைன்னு இப்படி கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஊக்கத்தொகையை அறிவித்தால் மக்கள் ஆர்வமாக இந்த பணியில் இறங்குவாங்க. இந்த சீமக்கருவேல முள்ளிலிருந்து இந்த மண்ணானது விடுபடும். ஏன்னா அந்த மண்ணை வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு மலடா விட்டுட்டு போயிடக்கூடாது. கவிஞர் காசி அனந்தன் தான் இந்த மண்ணினுடைய பெருமை சொல்லுவார். அடித்தால் அலுமினியமும், தட்டினால் தங்கமும், இடித்தால் இரும்பும் தரும் மண். என்னுடைய தாத்தா மண்ணை தோண்டினார், தங்கம் கிடைத்தது. என் தன்னை என் தந்தை மண்ணை தோட்டினார் தோண்டினார், தண்ணீர் கிடைத்தது. நாளை நான் மண்ணை தோண்டினேன், தண்ணீர் கிடைத்தது. நாளை என் மகன் மண்ணை தோண்டுவான், மண்டையோடுகள் தான் கிடைக்கும் என்று கவிஞர் காசி அனந்தன் அவர்கள் பேசுவார்கள். அதில் இந்த மண்ணை வந்து நம்ம மலடா விட்டுட்டு போகாமல் மலர்ச்சியாக நம்ம விட்டுட்டு போக வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நாம் வந்து vazhipokkan தான். நம்மளுக்கு வந்து எழுதப்பட்டிருக்கிறது அறுபதா எழுபதா எண்பது ஆண்டுகள் இருப்போமா என்பது தெரியாது. இந்த நாம் வாழக்கூடிய நம்ம வாழ்நாளில் அறுபது எழுபது எண்பது ஆண்டுகளுக்குள்ள இந்த மண்ணுக்கு ஏதாவது நல்லது செய்து விட்டு போகலாம். அதை நான் இவங்க சொன்ன மாதிரி, நம்மாழ்வார் சொன்ன மாதிரி, விழுந்தால் உரம், எழுந்தால் மரம். இந்த மரம் தனக்கு அடுத்து வர்றதுக்கு அந்த சருகுகளையே அது உரமாக்கி கொள்ளுமா. அதுபோல் அவர் தான் சொல்லுவார், இந்த வயலில் விளைகிற பொழுது, அறுவடை செய்கிற பொழுது விவசாயி என்ன பண்ணுவான், இந்த ஒரு கட்டை விட்டுட்டு கட் பண்ணுவாங்க. அப்போ அடிக்கட்டை காட்டுக்கு, நடு இருக்குது பாருங்கள் அந்த பயிரில், நடு வந்து மாட்டுக்கு, நுனி வந்து வீட்டுக்கு. ஒரு நெற்பயிர் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கும், அதனுடைய நுனிப்பகுதியில் தான் அந்த நெற்கதிரெலாம் இருக்கும். அதனால தான் அவர் சொல்லியிருப்பார், அடிக்கட்டை காட்டுக்கு, நடு வந்து மாட்டுக்கு, நுனி வந்து வீட்டுக்கு. யாரோ ஒருத்தர் பாட்டு கேட்டு போகிறாரு, காப்பிரைட் ஆகுமான்னு தெரில, பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம ஏன்னா முதல் சேனலில் இது மாதிரி நிறையா நடந்திருக்கு. நான் வீடுகள் மொட்டை மாடிகளில் பால்கனியில் நின்று போடும்போது பக்கத்தில் ஏதாவது கோயில்கள் இருக்கும். அந்த கோயிலேருந்து ஒரு பாட்டு எல்ஆர் ஈஸ்வரியோ சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களோ டிஎம்எஸ் அவர்களோ பாடுவாங்க. அந்த காலை நேரத்தில் அதில் ஒரு ரெண்டு வரி நம்ம காணொலியில் விழுந்துடும். உடனே அதுக்கு ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அதனால் இப்போ பார்த்து பார்த்து நம்ம இடங்கள்லாம் தேர்வு செய்து அப்படி வர வேண்டியதாக இருக்குது. அதனால் இன்றைய நம்ம மார்னிங் மோட்டிவேஷனில் நம்ம செய்யக்கூடியது என்னென்னா, இந்த முதல்ல மனசுக்குள்ளே விதைப்போம், அதுக்கப்புறம் அதை பிடுங்கி எறிவதை யோசிப்போம். இன்னொன்று, நம்ம சிறியதாக கைகளில் கிள்ளி எறிகிற பொழுதே அதை எறிந்து விட வேண்டும். அப்படி போன்ற ஒன்றை வளர விட்டு நம்ம கோடாரி போட்டு வெட்டக்கூடாது. அதான் பாருங்க, அழகாக மயில் சத்தம். இதுவே இங்கே நெற்கதிர் நிறையா விளைஞ்சிருந்தால் மயில்கள் அதில் வந்து ஆனந்த கூத்தாடும். இந்த சீமக்கருவேல முள்ளே இருபது மைல் சுற்றிக்கிட்டு இருக்குன்னா, இது நல்லா காயும் கனிகளும் விளையக்கூடியதாக இருந்தால் அந்த வனத்துறையை உருவாக்குனாங்கன்னா இன்னும் இது எவ்வளவு அந்த பறவைகள்லாம் பேரானந்தப்படும், மயில்கள் எல்லாம் மகிழ்ச்சி கூத்தாடுங்கிறத எண்ணி பாருங்கள். அந்த வகையில் இந்த மார்னிங் மோட்டிவேஷனில் நம்ம அறிந்து கொள்ளக்கூடியது, இந்த மண்ணுக்கு ஒரு ஒவ்வாத செடி ஒரு சீம கருவேல முள். நம்ம எப்படி இந்த உடம்புல ஒரு புற்றுநோய் கட்டி இருந்தால் அதை அறுவை சிகிச்சை செய்து அகற்ற பார்த்து நாம் உயிர் வாழ எண்ணுகிறோமோ, அதுபோல் நம் கண்ணுக்கு தெரிந்திருக்கக்கூடிய இந்த சீம கருவேல முட்களை எல்லாம் அகற்ற வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை, அரசை சார்ந்து வாழக்கூடிய குடிமக்களுடைய கடமை, ஒவ்வொரு தனி மனிதனுடைய கடமையாகவும் இதை ஏற்க வேண்டும். அரசு, அது ஒன்றிய அரசாக இருக்கட்டும், இல்லைன்னா மாநில அரசாக இருக்கட்டும், எப்படி நீங்கள் இந்த குடிக்கிற பீர் பாட்டிலுக்கும் பாட்டிலுக்கும் அதை கொண்டு ஒரு பழைய பேப்பர் கடையில் போட்டால் இந்த மக்களுக்கு காசு கிடைக்குதோ, வருவாய் கிடைக்குதோ, அதே போல் இந்த சீமக்கருவேல முட்களை இவ்வளவு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா எடைக்கு எடை இவ்வளவு தரோன்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டாலே இந்த கிராமத்து மக்களுக்கு வேலையும் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு உதவித்தொகை கிடைச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு இலவசமும் போட வேண்டாம், இந்த முள்ளுக்காடும் அழிஞ்சிரும். அந்த முள்ளை வந்து அப்படியே விறகாக்கி ஏதோ ஒன்று செய்யலாம் என்பதாக சொல்லி இந்த காணொலியை நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் இந்த vazhipokkanுடைய இதயத்தில் எது பாதிக்கிறதோ, எந்த செய்தி பாதிக்கிறதோ அதோடு நேரலையில் நாம் சிந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.